ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி நாங்கள் சீரக சம்பாவில் தான் பிரியாணி செஞ்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பிரியாணி சாப்பிட்றவங்களுக்குலாம் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்கிற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்த பிரியாணி கூட அப்புறம் ஆனியன் ரைடா அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு பிரியாணிக்கு ஆனியன் ரைடா அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு சாப்பிட யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரியாணி நல்லா இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for your வாட்சிங். இதோட நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். இனிமேல் டெய்லி நம்ம சேனலில் குக்கிங் வீடியோவும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம சேனல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும். Thanks for வாட்சிங். நம்மளோட எய்ம் என்ன, நம்ம சேனலுக்கு வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைப் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எழுபதாயிரம் சப்ஸ்கிரைப் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இது மேலும் மேலும் உயர்ந்து நம்ம சேனலுக்கு ஒன் இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைப் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அது உங்களால் மட்டும்தான் முடியும். நம்ம சேனலில் வந்து டெய்லியுமே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நோட்டிஃபிகேஷனில் வரும். நோட்டிஃபிகேஷனில் வர்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.